இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், இது ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முந்திரி பருப்பு போட்டு வெதுப்பி விடலாம். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், ஏலக்காய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, தேங்காய். இதை 2 நிமிஷம் வெதுப்பி விடுங்க. இப்போ இதை அமர்த்தி ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சிடலாம். இப்போது இந்த தயிரையும் சேர்த்து ஊற்றுறேன். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வேணுங்கிறத எடுத்து தாளிச்சிடலாம். இப்போது கடுகும் மிளகும் எடுத்திருக்கேன். இப்போது கடுகு மிளகு வெடித்து வர சமயம் வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இந்த வெங்காயத்தோட சிக்கனை போட்டு கிண்டலாம். சிக்கன் சீக்கிரம் கலர் மாறிடும். ஒரு 2 நிமிஷம் கிண்டினா போதும். இப்போ சிக்கனும் நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே குக்கருக்கு மாற்றிக்குவோம்.
இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் முந்திரி பருப்பு எல்லாம், அதை போடுறேன். முந்திரி பருப்பு வந்து ஒரு கொதி வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். கெட்டியாக வந்துச்சுன்னா அப்புறம் அடி பிடிச்சிரும். அதனால் வந்து இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிருங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக விட்டுறாதீங்க. முந்திரி பருப்பு சேர்க்காட்டி நம்ம இப்படி விட்டுறலாம். ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்ததுக்குன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக கரைச்சிக்கோங்க. ஏன்னா இது கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். இப்போ உப்பு போட்டுக்குவோம் வேணுங்கிற அளவு. குக்கரை மூடி 3 சத்தத்துக்கு வச்சுருவோம். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லி போட்டு இறக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.